அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 114வது நாளை அடைந்திருக்கிறது. பல்வேறு திருப்பங்கள், மாற்றங்கள். அதில் இப்பொழுது உலக மகா யுத்தத்தின் மைய புள்ளியாக விளங்குவது கான் யூனுஸ் என்ற பகுதி. எப்படியேனும் அதை பிடித்துவிட வேண்டும் என்று இந்த 117 நாட்களாகவும் பெரிய அளவில் இஸ்ரேலிய படைகள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சாதித்தது எதுவும் இல்லை என்பதுதான் இப்பொழுது கிடைக்கின்ற தகவல். இப்பொழுது மட்டுமல்ல, இன்று வரைக்கும் கிடைக்கின்ற தகவல். இப்பொழுது அவர்களை கான் யூனிஸினுடைய பகுதி, அவர்களை என்றால் இஸ்ரேலிய படைகளை கான் யூனிஸ் என்ற பகுதியை நெருங்க விடாமல் இன்வேடிங் இஸ்ரேலி ஃபோர்ஸஸ் தான் சொல்கிறாங்க. இன்னும் ஆக்கிரமிக்க வரும் இஸ்ரேலிய படைகள் என்று தான் சொல்லுகிறார்கள். அங்கங்கே தடுத்து சண்டை நடக்கிறது. அதில் நார்த் வெஸ்ட், நார்த் ஈஸ்ட் இப்படி ரெண்டு இடங்களிலும் பயங்கரமாக யுத்தங்கள் நடக்கிறது. இதனிடையே இஸ்ரேலுக்கு என்ன தோன்றியது என்று தெரியவில்லை. 55வது படைப்பிரிவின் ஒரு பெரும் படைப்பிரிவை மீண்டும் காசாவில் இருந்து வெளியேற்றி இருக்கிறது. வேண்டாம், அதை அவர்கள் தோற்று ஓடியது என்று சொல்ல மாட்டார்கள். இதை அதிகமாக அவர்கள் பிரச்சாரம் கூட பண்ணவில்லை. ஹீப்ரு மீடியாக்கள் தான் இதை சொல்லுகிறது, இன்னும் ஒரு படைப்பிரிவை நாம் பின்னே வாங்கியிருக்கிறோம் என்று. அதே போல நேற்று ஒரு 30 பாலஸ்தீன அப்பாவி மக்களை கொலை செய்து ஒரு பள்ளிக்கூடத்தின் கட்டிடத்திலே போட்டிருந்தது கண்டுபிடிக்கப்படுகிறது. எனக்கு தெரிந்து இது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டதல்ல. சில பள்ளிக்கூடங்களை அவர்கள் குண்டு போட்டு அழிக்கும் போது அவர்களிடத்திலே சில கைதிகள் சிக்கினார்கள். அந்த கைதிகளை அவர்கள் விலங்கிட்டபடி நிர்வாணமாக விட்டு கொலை செய்தார்கள் என்ப செய்தி அப்பொழுதே வந்தது. அதை நாமும் நமது பதிவில் சொன்னோம். இப்பொழுது அதை ஒரு வெற்றி பெருமிதத்தோடு சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் கீழான பிறவிகளாக இஸ்ரேலியர்கள் இருக்கிறார்கள். அந்த இஸ்ரேலுடைய இந்த பிரகடனத்துக்கு பதிலாக நேற்று முழுவதும் நமது போராளிகள் தாக்கியதெல்லாம் அவர்கள் குழுமம் குழுமமாக வரக்கூடிய போதுதான் தாக்கியிருக்கிறார்கள். அல் ஜர்தா என்ற பகுதியிலும் அதே போல அவர்களுடைய கான்யூனிசனுடைய நார்த் வெஸ்ட் பகுதியிலும் ரஃபா பகுதியிலும் குழுமம் குழுமமாக வந்து குழுமி அவர்களோடு போராடி ஹமாஸ் போராளிகள் அவர்களை அழித்திருக்கிறார்கள். ஆக ஒரு 30 அல்ல, நேற்று ஒரு 10-30 ஆங்காங்கே விழுந்திருக்கும். ஹிஸ்புல்லாவும் தனது பங்குக்கு பல இடங்களை தாக்கியிருக்கிறது. பட்டியல் மிகவும் நீளமாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் கேதரிங் கேதரிங் என்று தான் இந்த வார்த்தையை தான் பயன்படுத்துகிறார்கள். இஸ்ரேலுடைய படைகள் கும்பலாக வந்ததை அழித்தோம் என்று அந்த இடங்களை அடையாளப்படுத்துகிறார்கள். Jal al Alam, Mithal barracks, Metula site, Al Takat site, Al Jordan point என்று தாக்குதல் பட்டியல் நீளுகிறது. ஒவ்வொரு இடத்துல 7 முதல் 8 இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆக நேற்று மட்டும் பெட்டி நிறைய அள்ளிக்கொண்டது இஸ்ரேல் பிணங்களைத்தான். அதற்கு பகரமாகத்தான் இந்த 30 பிணங்களையும் காட்டுகிறார்கள். அந்த 30 பிணங்களுடைய செய்தி வந்தவுடன் முஜாஹிதர்களுடைய கோபம் அதிகரித்திருக்கும் போல் தெரிகிறது. அப்படித்தான் எனக்கு தோன்றுகிறது. பயங்கரமான தாக்குதலை நடத்தி நிறைய பிணங்களை குவித்து இருக்கிறார்கள். இதனிடையே நெதன்யாகு ஒரு பொய்யை இஸ்ரேலில் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். கான்யூனிஸை நாங்கள் முழுமையாக கைப்பற்றி விட்டோம் என்று இஸ்ரேலிய பத்திரிகை ஒன்று அவருக்கு பதில் சொல்கிறதே, புருடா விடாதே. நேற்று டெல்லவியில் விழுந்த பல ராக்கெட்டுகள் கான்யூனிஸ் பகுதியில் இருந்து செலுத்தப்பட்டவை. கான்யூனிஸ் பகுதியிலிருந்து ஹமாஸ் அல்லது இதர இஸ்லாமிய போராளிகள் குழுக்கள் நடத்தியவை தான் நேற்று டெல்லவியில் வந்து விழுந்தது என்று உலக ஊடகங்கள் பேசும்போது நீ என்ன உலகமாக பொய் ஒன்றை இங்கே விற்பனை செய்கிறாய் என்று அந்த பத்திரிகைகள் அவருக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. சில பத்திரிகைகள், நடுநிலையான பத்திரிகைகள் எழுதுவது என்னவென்று சொன்னால், இதுவரைக்கும் டெல்லவிவுக்கு ஏவுகணைகள் போனது தாக்கியது, ஹிஸ்புல்லாவுடைய இது தாக்கியது, இஸ்லாமிய போராளிகள் காசா பகுதியிலிருந்து அடித்தார்கள். பெரும்பாலும் முதல் கட்டத்தில் நார்தன் காசா என்று சொல்லக்கூடிய வடக்கு காசாவில் இருந்து தான் தாக்குதலை நடத்தினார்கள். இப்பொழுது உள்ள தாக்குதலுக்கும் இப்பொழுது டெல்லவியில் உள்ள ராக்கெட்டுகளுக்கும் மற்ற ராக்கெட்டுகளுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், நீ வென்றுவிட்டேன், பயஸ் ஃபைட்டிங் கோயிங் ஆன் என்று சொல்லக்கூடிய அந்த கான்யூனிஸ்ட் பகுதியிலிருந்து அடித்திருக்கிறார்கள். அதை ஒரு இன்னொரு பத்திரிகை பாலஸ்தீன் கிரானிக்கல் நக்கலாக எழுதுகிறது. எங்கே இவர்கள் the important theatre of war, யுத்தத்தின் மையப்பகுதி என்று சொல்லுகிறார்களோ, அங்கே 7 பட்டாலியன்கள் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். அந்த பட்டாலியன் அங்கே சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறதா அல்லது தூங்கிக் கொண்டிருக்கிறதா என்று தெரியவில்லை. அங்கிருந்து டெல் அவிவுக்கு அவர்கள் ராக்கெட்டுகளை அழுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். ஆக நடக்கிறது வேறொரு விதமான ஒரு சீனாரி. இதில் இஸ்ரேல் காசா பகுதியினுடைய அந்த எல்லையை நான் சுருக்கி விடுவேன், 365 ஸ்கொயர் கிலோமீட்டர் இருப்பதை நான் சுருக்கி விடுவேன் என்று நெதன்யாகு சொல்கிறார்.
அவருக்கு ஜால்ரா போடக்கூடிய பைடன் சொல்லுகிறார், இல்லை இல்லை நீ சுருக்கக்கூடாது என்று. ஆனால் பத்திரிகையாளர்கள்லாம் சொல்கிறார்கள், போராளிகள் காசா பகுதியை மிகவும் விரிவுபடுத்தி விட்டார்கள். நீ ஏன் ரப்பா பார்டரில் போய் பிலாடெல்பியா ஏரியாவை கேட்டு ஒரு 7 கிலோமீட்டர் நீ எகிப்தில் கேட்டு நான் பஃபர் ஸ்டோன் அமைக்க போகிறேன், பாதுகாப்பு வளையம் அமைக்க போகிறேன்னு. அப்போ காசாவில் வாங்கையில் இருக்கக்கூடிய இடத்துல என்ன ரப்பா பார்டரை சுற்றின்னு கேட்டதுக்கு நீ இதுவரைக்கும் பதில் சொல்லலை. இப்போ எகிப்து சொல்லிவிட்டது, இந்த பிலாடெல்பியா ஏரியா லைனை நான் உனக்கு இந்த பாதுகாப்பு வளையம் அமைப்பதற்கு தரமாட்டேன் என்று மறுத்திருக்கிறது. அதுக்கு கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு இந்த போராளிகள் நடத்துகின்ற போர். ஆக இப்போ எப்போவுமே சீஸ்ஃபயர். நான் இதுவரைக்கும் இந்த யுத்தத்தை ரொம்ப ஆழமாக கவனித்து வருகிறேன். இது 7வது தடவையாக இஸ்ரேல் தோக்குகிறது. இந்த 6 தடவையும் அதற்கு முந்தைய 6 முறையும் இஸ்ரேல் படை தோற்று ஓடும்போது அது தோற்று போனேன் என்று சொல்வதில்லை, ஐக்கிய நாடுகள் சபை வழியாக வந்த சீஸ்ஃபயர் என்று சொல்வார்கள், போர் நிறுத்தம் என்று சொல்வார்கள். அல்லது அங்கிருந்து வந்தது இங்கிருந்து வந்தது என்று பக்குவமாக தப்பித்துக் கொள்வார்கள். அதே போல இப்பொழுது பாரிஸ் டாக்குமெண்ட் என்று சொல்கிறார்கள். இப்பொழுது உள்ள போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வரைந்தது பிரான்ஸோடைய தலைநகரம். பிரான்ஸ் என்னெல்லாம் செய்ததுங்கிறத இந்த பதிவு முழுவதும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஆக பாரிஸ் பேப்பர் வழியாகத்தான் இப்போ சீஸ்ஃபயர் வந்தது. அது 2 மாதத்துக்கு வருமா? ஆனால் போராளிகள் குழு அதை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்லாமிக் ஜிஹாத் நான் ஆரம்பத்தில் முதல்ல ஒரு 7 நாள் போர் நிறுத்தம் நடக்கும்போது சொல்லியிருக்கேன், இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து அந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் தேவையில்லை, நாம் இதில் 2 1 பார்த்து விடுவோம் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதே போல தங்களுடைய கருத்தை இப்பொழுதும் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து ஹவுத்திஸ் வந்து கூலி கார்கோ என்ற அமெரிக்காவினுடைய கார்கோ ஷிப் ஒன்று அடிச்சிருக்காங்க. பெரிய மண்ணாங்கட்டி மாதிரி அமெரிக்கா என்ன செய்தது, அதை எஸ்கார்ட் பண்ணி வந்தது. அந்த எஸ்கார்ட் ஷிப்பை டஸ்ட்ராயர், அதுக்கு பேர் கிரீன்லி என்று சொல்கிறார்கள், கிரேவ்லி என்றும் சொல்கிறார்கள். அமெரிக்கன் டஸ்ட்ராயர் ஷிப்பை அடிச்சிருக்காங்க. இப்போ அமெரிக்கானுடைய நேவல் படை என்ன சொல்லுவேன்னா 75 செகண்டில் தாக்கிறாங்க. நாங்கள் முடிவெடுத்து தாக்க முடியலன்னு நேற்றே தோல்வியை ஒப்புக்கொண்டதை நான் உங்களுக்கு சொன்னேன். இப்போ இந்த 2 தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். ரெட் சீல, செங்கடலில் அமெரிக்கா இத்தனை நாளும் போடுகின்ற வேஷம் எதுவும் எடுபடவில்லை. ஹவுத்திஸுடைய அனுமதி இல்லாமல் ஒரு கப்பல் கூட போகவில்லை. இந்த அமெரிக்கா பண்ணக்கூடிய சண்டித்தனத்தில் அது கொந்தளிப்புள்ள போர்க்களமாக தெரிகிறது. அதனால் கப்பல்களெல்லாம் சுற்றி வருகின்றன. ரிஸ்க் எடுக்க வேண்டாம், வியாபார கப்பல்கள் வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம்னு சுற்றி வருகின்றன. இதுதான் அங்கே நடந்து கொண்டு இருப்பது. அதற்கு பிறகு ஹிஸ்புல்லா இப்போ என்ன செய்கிறதுன்னு சொன்னால், நான் 3 பதிவில் 4 பதிவில் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஹிஸ்புல்லா அவங்களுடைய பேசிக் எக்யூப்மெண்ட்டுகளை அடிச்சுட்டு, இப்போவும் ஸ்பை எக்யூப்மெண்ட் ஒன்றை ஹையா என்ற இடத்தில் அடித்து உடைத்து இருக்கிறார்கள். அப்போ ஒரு இங்கே பாருங்கள், ஒரு யுத்த தந்திரம் என்னவென்று சொன்னால், அவங்க முன்னேறணும், கலீலி ஏரியாவில் முன்னேறணும். அப்படி முன்னேறி வரும்போது இவனுடைய ஸ்பை அது இதெல்லாம் வச்சுட்டு வர முடியாது. ஏன்னா இவனுக்கு வான்வழி தாக்குதல் ஏரியாவை லொக்கேட் பண்ணி படைகள் வரும்போது கும்பல் கும்பலாக அவன் அழித்திட முடியும் என்பதனால் அவனுடைய ஸ்பை எக்யூப்மெண்ட் ஒவ்வொன்றா கண்ணும் கருத்துமாக இருந்து அழிச்சிட்டு வராங்க. இதுக்கிடையில் சந்தடி இல்லாமல் நேற்று நார்தன் இஸ்ரேல் லெபனானுடைய பார்டரில் இருந்து இவன் ஸ்டேஷன் பண்ணி வச்சிருந்த, அதாவது இவன் நிலைநிறுத்தி இருந்த படைகளை பின்வாங்கியிருக்கான். நேற்று 2 பின்வாங்கல் நடந்திருக்கு. 55வது யூனிட்டினுடைய ஒரு படைப்பிரிவு காசால இருந்து பின்ன வந்திருக்கு, இன்னொன்று லெபனான் பார்டரில் இருந்து பின்ன வருது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால், இந்த சீஸ்ஃபயருக்கு முன்னாடி தப்பிச்சுக்கிட்டே பார்க்குறான். இந்த தோல்வியெல்லாம் ஒரு சீஸ்ஃபயர் வழியாக, ஒரு போர் நிறுத்தத்தின் வழியாக மறைத்து விடலாம் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம். அதனால தான் இப்போ பிரான்ஸு இது வரைக்கும் கூடாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த பிரான்ஸும், இதுவரைக்கும் எது நடந்தாலும் யுத்தம் நடக்கணும்னு சொல்ல கூட்டிகிட்டு இருந்த அமெரிக்காவும் இப்பொழுது சீஸ்ஃபயருக்கு பேப்பரை அங்கே இங்கேயே எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய டாக்குமெண்ட் போல தெரியுது. நம்ம இஸ்மாயில் ஹனையா பேசிக்கிட்டு நான் படிச்சுட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன்னு 2 நாள் சொன்னார். இன்றைக்கி தான் மற்ற போராளிகள் குழுக்கள் அதில் பல ப்ரொவிஷன்ஸை நம்ம ஒத்துக்க முடியாது அப்படின்னு நெதன்யாகு ஒரு பக்கம் சீஸ்ஃபயருக்கு பயங்கர ப்ரெஷர் கொடுக்குறான். இங்கே பொதுமக்கள்கிட்ட கேட்கும்போது நான் வந்து சீஸ்ஃபயரை ஒத்துக்க மாட்டேன், யுத்தம் நடக்கும். ஏன்னா நான் காலையில் ஒரு வீடியோவில் சொன்னேன், அந்த இத்திமார் பென்கர் என்ன செய்கிறான், நீ யுத்தத்தை காசால பிணங்களை குவிப்பதை நடத்தினால் அவனுக்கு யுத்தம் கூட முக்கியம் இல்லை, பிணங்கள் ஓடணும். இப்போ அந்த 30 பாடியும் காட்டினோன்னா அவனுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எதனால இந்த மக்கள் போராடுகிறார்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காகத்தான் காலையில் அந்த வீடியோவை நான் போட்டேன். இது போன்ற அமைச்சர்கள் தான் அந்த அமைச்சரவையில் இருக்கிறார்கள். ஆனால் தோல்வியை இஸ்ரேலிய இராணுவ இது ஒத்துக்கிட்டாங்க. அவர் சொல்கிறாரு, யார், இஸ்ரேலினோட இராணுவ அமைச்சர் கேலண்டு சொல்கிறாரு, இதுவரைக்கும் நம்ம மக்கள், அதாவது இஸ்ரேலிய மக்கள் இவ்வளவு ஒற்றுமையின்மையாக எந்த யுத்தத்திலும் இருந்ததில்லை. எல்லா நேரமும் நம்ம பக்கத்தில் இருந்தாங்க. நமக்கு யூனிட்டி இல்லை, அங்கே இருந்தால் எல்லா தோல்வியும் ஆரம்பிக்கிறது அப்படின்னு. இதில் இன்னொரு முக்கியமான தகவல் எனக்கு என்னன்னா, நம்ம அந்த டனல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சுரங்கப்பாதையில் தண்ணி அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. அது என்னன்னா, அது இந்த யுத்தம் தொடங்கின அக்டோபர் 7க்கு பிறகு இருந்தே 8, 9லேயே தண்ணி அடிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதை அந்த தண்ணியை கொண்டு வந்து அந்த டனல்ஸ் அவ்வளோ நிரப்பி அந்த போராளிகள் குழுமத்தை அழிக்க வேண்டும் என்பது அவங்களுடைய நோக்கம். அது வரைக்கும் போயிட்டு இருந்தது. இடையில பத்திரிகையாளர்கள்லாம் கண்டுபிடிச்சி இஸ்ரேல் இப்படி ஒரு திட்டம் வச்சிருக்கணும், இஸ்ரேல் அது இல்லைன்னும், அமெரிக்கானுடைய யுத்த தந்திரவாதிகளும் உலகத்தில் உள்ள மத இதர தந்திரவாதிகளும் இந்த ஃப்ளட்டிங், அதாவது இந்த கடல் நீரை உள்ளே பாய்ச்சி அந்த டனல்ஸை, அந்த சுரங்கப்பாதைகளை அழிப்பது முடியாதுன்னு சொன்னாங்க.
அப்படியே முடிஞ்சாலும் 6 மாதம் ஆகுது. இப்போ 117 நாளும் அது நடந்துருச்சு. நேற்று ஹீப்ரு பத்திரிகை ஹீப்ரு மொழியில் எழுதின ஒரு கட்டுரையை அல்மயாதின் இந்த பத்திரிகை எடுத்து போடுகிறது. இது அந்த திட்டம் தோல்வி அடைந்து நிறுத்தி விட்டார்கள். ஏன் தெரியுமா? அங்கே ரொம்ப திக்கான ஸ்டீல் வால்ஸ் இருக்குதான், இரும்பு சுவர்கள் இருக்கிறதாம். அதை தாண்டி தண்ணி போக முடியலையா. நம்ம இவ்வளோ நாளும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏயா 5 அடுக்கில் 5 அடுக்கு தான் நமக்கு தெரியும், 6வது அடுக்கு 7வது அடுக்கு இருக்கா என்னன்னு தெரியாது. 5 அடுக்கில் டனல்ஸை கிரியேட் பண்ணவன் அவனுக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடையும் பண்ணியிருக்க மாட்டானா? அவனுக்கு மழை வருது, மழை காலம், இந்த யுத்தம் தொடங்கும் போது கூட மழை காலம், மழையில் தண்ணி போவாதா? இதையெல்லாம் அவன் தடுக்கிறது ஏற்பாடு பண்ணியிருப்பான்ல அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அது இப்போ தான் தெரியுது. ஹீப்ரு பத்திரிகை வழியாக இஸ்ரேலுடைய பத்திரிகையில் எழுகிறது அந்த திட்டம் தோற்றுவிட்டது. ஏன் தெரியுமா? இவன் இந்த சீஸ்ஃபயருக்கு முன்னாடி அந்த திட்டத்தின் வழியாக நாங்கள் 20%, நானே நான் சொன்னேன், 20% சுரங்கப்பாதைகளை அழித்து விட்டோம்னு சொன்னான். 80% அப்படி இருந்து 80% மீதி இருக்கேன்னு மற்றவங்க சொன்னாங்க. ஆனால் 1% கூட அழியலை. அழிஞ்சது இவனுடைய இன்ஜினியரிங் ஃபோர்ஸ், எலைட் ஃபோர்ஸ் போல உள்ள ஃபோர்ஸஸ் தான் அழிஞ்சுது. ஆக டனல் சிஸ்டம் வந்து ஃபெயிலியருங்கிறத இப்போ அவங்களே ஒத்துக்கொண்டார்கள். எதனாலங்கிறதையும் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப திக் வால் இருக்குதுன்னு. அடுத்தல ஈராக், நேற்று நான் சொன்னேன், படைகளை கொண்டு போகிறதுக்கு ஹை மிலிட்ரி கமிஷனும் ஈராக்குடைய படைப்பிரிவும் பேசிகிட்டு இருக்கு, அதனால் அமெரிக்க படைகள் திரும்ப போயிடும், அதனால் கொஞ்சம் அவகாசம் கொடுங்க அப்படின்னு அந்த ஈராக்குடைய ஆட்சியாளர் கேட்டதனால் இவர்கள் யுத்தத்தை நடத்தினார்கள். இவன் அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவை உடனே சொல்லாதனால இன்னைக்கு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி கோலான் ஹைட்ஸில் சிரியா தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க. கோலான் ஹைட்ஸு நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், சிரியாவில் இருந்து 1967 யுத்தத்தில் பறிபோனது. அதை சிரியா இப்பொழுது தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறது. அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய டென்ஷன் இருக்குது. என்னன்னா, இந்த டவர் 22 இன்னைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க, நாங்கள் அதுக்கு பதிலடி தருவோம்னு. உடனே ஈரான் சொல்லிட்டு, இங்கே எங்கேயாவது கை வச்சேன்னா நீ வருத்தப்பட்டு அவமானப்பட்டு போகிற மாதிரி இருக்கும்னு. ஆனால் இன்னைக்கு இந்து பத்திரிகை ஒரு செய்தியை சொல்லுது, ஏன் அமெரிக்கா அதில் அவ்வளவு கொதிக்குது என்று சொன்னால், அதுதான் அதனுடைய ஸ்ட்ராட்டஜிக் லாஜிஸ்டிக் சென்டர். அதனுடைய யுத்த தந்திரங்களுடைய ஆயுதங்களையும் படைகளையும் அது வைத்திருந்தது. அது இருந்தால் என்ன செய்யலாமா, ஜோர்டானையும் சிரியாவையும் ஈராக்கையும் கண்ட்ரோல் பண்ணலாம். எவ்வளோ பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்தியிருக்காங்க சும்மா சொல்லிட்டு போயிட முடியாது. எங்கே அடித்தா அந்த அமெரிக்கா அழுவான், எங்கே அடித்தா அந்த அமெரிக்காவுங்கிருந்து விரட்ட முடியும், எங்கே அடித்தா இஸ்ரேலுக்கு உதவி செய்வதை நிறுத்திட்டு ஏம்பாடே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்கிறது தெரிஞ்சு அடிச்சிருக்காங்க. அப்போ அதில் உள்ள நுணுக்கத்தை நேற்று சொன்னேன். இப்போ அதில் உள்ள ஸ்ட்ராட்டஜிக் இம்பார்ட்டன்ஸ் இன்றைக்கி பத்திரிகைகள் பக்கம் பக்கமாக எழுதும்போது தான் நமக்கு அது தெரிகிறது. அமெரிக்கா ஏன் இவ்வளவு கோவப்படுது? 3 பேர் தான் இறந்ததா அமெரிக்கா ஒத்துக்கிடுது. ஆனால் முதல் தாக்குதலில் ஈராக்கில் அவங்க பேஸில் 8 பேர் இறந்ததா சொன்னான். 3 பேருக்கு ஏன் இவ்வளோ படபடபம்? இப்போ 30 பேர், 400 பேர், 40 காயப்பட்டது 400 பேருங்கிறாங்க. அது வேறு விஷயம். ஆனால் ஏன் ஒரு சின்ன தளத்துக்காக இவன் இவ்வளோ பண்ணுறாங்கிறது இப்போ தான் தெரிகிறது. ஆக இப்படி திரும்பும் திசையெல்லாம் நல்லா வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் சீஸ்பயர் வழியாக தோல்வியை ஒத்துக்கிட்டு ஓடுறதுக்கு பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் போராளிகள் தந்த விலை ரொம்ப பெருசு. அதனால இதில் ஒரு முடிவு வருது வர போராளிகள் இதை நிறுத்தக்கூடாதுன்னு உலக பத்திரிகையாளர்கள் எல்லாம் போராளிகளுக்கு சொல்கிறார்கள். யார்? நம்ம இஸ்லாமிஸ்ட்டு மார்க்க அறிஞர்கள் மற்றவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, இனிமே உங்களுக்கு ஒரு தனி ஸ்டேட்டு, அல் குத்ஸு, அல் அக்ஸா பள்ளிவாசல் இதுக்கெல்லாம் பாதுகாப்பு இதையெல்லாம் எடுக்கணும். 11,000 கைதிகளில் எத்தனை பேரை உயிரோட வச்சுருக்கான்னு தெரியல. இப்போ தெரிஞ்ச 30 பேர் மாதிரி எத்தனை பணம் வருதுன்னு தெரியல. அதனால் நீங்கள் அதை போர் நிறுத்தத்தை நல்லா படிங்க, போர் நிறுத்தத்துக்கு போங்க, ஆனால் உங்கள் லட்சியம் நிறைவேற மாதிரி பாருங்கிறாங்க. அடுத்தடுத்து என்னென்ன நடக்குகிறது என்பதை போர் நிறுத்தம் உட்பட உங்களுக்கு சொல்லுகிறோம். வாழ்கிறதாவான அல்ஹம்துலில்லாஹ்.